கடன் சுமையினால பாதிக்கப்பட்ட ரோபோ சங்கருடைய குடும்பம் யாருக்குமே அருகதை இல்ல. கொந்தளித்த நாஞ்சில் விஜயன் என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். விஜய் டிவில கலக்கப்போவது யாரு, அது இது எது மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமா ரசிகர்கள் மத்தியில பிரபலமானவர் Robo Shankar. தன்னுடைய தனித்துவமான வித்தியாசமான நகைச்சுவைனால அவர் நம்மளை கவர்ந்துட்டாருன்னு சொல்லலாம். கடந்த வாரம் உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிட்டாரு. அவருடைய உடல் வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய மின் மயானத்துல தகனம் செய்யப்பட்டது. அவருக்கு இருந்த குடிப்பழக்கம் தான் உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு பிரச்சனைகள் எழுந்து வந்துட்டு இருக்க சூழ்நிலையில நாஞ்சில் விஜயன் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டியும் அளித்திருக்காரு. அதுல Robo Shankar அவருடைய இறப்பை யாராலையுமே ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். குடும்பத்தினர் மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கு ஒரு நல்ல மனிதரை இழந்த மாதிரி ஒரு சோகம் போயிட்டு இருக்கு. இணையத்துல நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை பழகிட்டு இருக்காங்க. அவரோட நெருங்கிய பழகுன எங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய இழப்புன்னு. இன்னைக்கு நான் பேட்டி கொடுக்க வந்ததுக்கு முக்கிய காரணம், சமூக வலைதளங்கள்ல பலருக்குமே வாய்ப்பு பலவிதமா கருத்து பகிர்வு அப்படின்ட்டு போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து கேட்க வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கோம். நிறைய பேர் சோசியல் மீடியால Robo Shankar மரணத்துக்கு இது காரணம் அது காரணம்னு சொல்றாங்க. அது எதையுமே ஏத்துக்கவே முடியல. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு மேடை கலைஞரா இருந்த சமயத்துல உடம்புல பெயிண்ட் பூசி ஓயாத உழைப்பு உழைச்சவரு. அதுக்கப்புறமா அவரோட மரணத்துக்கு அது கூட காரணம்னு சொல்லலாம். கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி அவர் குடிநோயினால பாதிக்கப்பட்டு மரணத்தோட விளிம்புக்கே போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய மனைவி பிரியங்கா தான் அவரை போராட வச்சாங்க. முக்கியமான விஷயம், பழக்கத்துல இருந்து மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த சமயத்துல எந்த தொலைக்காட்சி அவருக்கு சிவப்பு கம்பளம்லாம் போத்து இப்ப வாங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுச்சு. வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கே இஎம்ஐ கட்டணுன்றதுக்காக வாய்ப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும், அதுக்காக ஓடி ஓடி உழைச்சாரு. அவரால பிரபல தொலைக்காட்சி கூட அவருக்கு வாய்ப்பு தரல. எப்பவுமே கலைஞர்களின் நிலைமை இதுதான். இருபத்தி ரெண்டு வயதுல இருந்தே அவர் உழைச்சிட்டு தான் இருக்காரு. பல விதமான விமர்சனங்கள் வைக்கப்படுது அவர் மேல. ஆனா முன்பு மாதிரி இப்ப வருமானம் இல்லாதனால பல ப்ரமோஷனை இந்திரஜா செஞ்சுட்டு வராங்க. அவரை பலர் விமர்சனங்களும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல Robo Shankar ஹாஸ்பிட்டல்ல இருந்த சமயத்துல ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிடுச்சு. அவ்வளவு பணத்தை எப்படி நாங்க புரட்டினோம்? பிரியங்கா அக்கா தான் வந்து எல்லாமே பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட சமயத்திலேயே மருத்துவ செலவுக்காக நிறைய கஷ்டப்பட்டாங்க இந்திரஜா. அது மட்டும் இல்லாம தாலி உட்பட எல்லாத்தையுமே விற்பனை செஞ்சாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா மருத்துவமனையில எல்லாமே போயிடுச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரிதான் அவங்களுடைய கணவர் கார்த்திக்கும் தன் கையில இருக்க எல்லாத்தையுமே கலட்டி கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பம் கஷ்டத்துல இருந்துச்சு. ஆனா அவங்க சொத்து மதிப்பை பத்தி நிறைய பேர் வீடியோ போடும் பொழுது ஒன்னே ஒண்ணு குழப்பமா இருக்கு. நீங்க உண்மையிலேயே நேர்ல இருந்து பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி எல்லாமே தெரியும்? நீங்களா ஏதாவது ஒண்ணு கற்பனை பண்ணிட்டு சொல்ல வேண்டியது, அதை மக்கள் நம்புறாங்க. அவன் அவனுக்கு இஎம்ஐ இருக்கு, ஒரு ஸ்டாண்டப் காமெடியனால எவ்வளவு பணம் புரட்ட முடியும், இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையான்லாம் பேச, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.